ஏய், கண்ணாடி மேல குடத்தை வீசி உடைக்கிறியா? யார் நீ?
ரவுடி ராணிடா. நல்லா இல்ல? இல்லன்னா பொறுக்கி பொண்ணமான்னு வச்சுக்க.
ஏய், இந்த டேங்கர் யாருது தெரிஞ்சதா?
இந்த டேங்கர் ராஜதானி பில்டர்ஸ் காரங்களுதுன்னு தெரியும். ஆனா அதோட தண்ணி எங்க காலனி ஜனங்களுதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும். இத்தனை பேருக்கு வர வேண்டிய தண்ணி அநியாயமா கட்டிட்டு இருக்கிற பங்களாவுக்கு எடுத்துட்டு போறீங்க. மரியாதையா டேங்கர்ஸ் எல்லாம் எங்க காலனிக்கு அனுப்பிடு.
அனுப்பாட்டி போனா?
இதுல சத்தம் கேக்குதுல்ல? இந்த சத்தம் உன் மூஞ்சி மேல கேக்கும். சரி கம பத நிசா. டேய்,
Stop it. ஏய் நில்லு, என்ன இது நியூசன்ஸ்?
ஓடடே, என்ன நியூசன்ஸா? நல்லா இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சா அது நியூசன்ஸா?
என்ன இது? உங்க தாத்தா விட்டு ரோடு நினைச்சீங்களா? என்ன இங்க கலாட்டா?
அது இல்ல சார்.
நீ யாரு? இவங்களுக்கெல்லாம் லீடரா?
இப்போ உங்க கண்ணுக்கு நான் லீடரா தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இந்த பொண்ணு ரொம்ப திமிரா பேசுது சார். போலீஸ்ங்கிற கௌரவம் இல்லாம.
யோ
ம், let us speak. நீ சொல்லுமா.
சார், இந்த டேங்க் தண்ணி எல்லாம் எங்க காலனிக்கு வரணும். ஆனா ராஜதானி பில்டர்ஸ் ரவுடிகளை வச்சு மிரட்டி தண்ணி எல்லாம் கொண்டு போயிடுறாங்க சார்.
ரவுடிங்களா? வேற ஆர் தே?
வேற ஓடி போயிட்டாங்க. நான் தான் உதைச்சேன். அப்ப எங்களுக்கு தண்ணி டிஐஜி
எடுத்துக்குங்க. வாழ்க.
வாழ்க, எஸ்ஐ ஒழிக, டிஐஜி எஸ்ஐ. தோழர்களே, டேங்கர்ஸ்ல திருப்புங்க, வாங்க போலாம். Thank you sir.
ம், போலீஸ பார்த்தா கோயில்ல தெய்வத்தை பார்த்தா மாதிரி ஜனங்க கும்பிடணையா. கோயில் முன்னால பிச்சைக்காரங்களை பார்த்து அசிங்கப்படாம நடந்து கூடாது. ஒன்ஸ் மோர் சொல்லு.
Once more sir.
போலீஸ பார்த்தா கோயில்ல தெய்வத்தை பார்த்தா மாதிரி ஜனங்க கும்பிடணையா. அதை விட்டுட்டு கோயில் முன்னால பிச்சைக்காரங்களை பார்த்து அசிங்கப்படுற மாதிரி
நடந்துக்க கூடாது சார்.
ம்.
சுப்பிரமணிய சார்,
வந்துட்டேன் மேடம்.
விவசாயிகளுக்கு பட்டுவாடை அமௌண்ட் ரிசர்வ் பேங்க்ல இது வந்துருச்சுல?
வந்துருச்சுங்க.
பின்ன லெட்ஜர்ல போஸ்ட் பண்ணலையே.
கரண்ட் போயிடுச்சு, கம்ப்யூட்டர் வேலை செய்யல. வந்த உடனே
தேவையில்லை, நான் சொல்றேன் எழுதிக்கங்க. Five hundred rupees bundle seven hundred and forty two, hundred rupees bundle one thousand one hundred and sixty five. என்னங்க பாக்குறீங்க? எழுதிக்கங்க. Fifty rupees bundle five thousand six hundred and forty two, seven thousand one hundred and eighty seven, three thousand one hundred and forty seven.
twenty rupees bundle, ten rupees bundle. Current வந்துடுச்சுமா. ஒரு வாட்டி கம்ப்யூட்டர்லயும் வெரிஃபை பண்ணிக்கிட்டு.
சந்தேகமா இருந்தா செக் பண்ணிக்கங்க.
அம்மா அம்மா,
அட பெரியவர், என்னங்க இது?
வயசுல மட்டும்தான் நான் பெரியவம்மா. அம்மா, நீங்க கணித மேத சகுந்தலா வயித்துல பிறக்க வேண்டியவங்க. கம்ப்யூட்டர் கூட நீங்க சொன்ன எண்களையே காமிக்குது. இனி நான் இந்த தமிழ்நாட்டுல கரண்டையே நம்ப போறதில்ல. போகட்டும், கரண்ட் எத்தனை வாட்டி வேணாலும் போகட்டும், நான் மட்டும் உங்க மூளையத்தான் நம்புவேன்.
அடி, பயங்கரமான அடி, நெத்தி அடி, அடடடடடடா அடி.
முருகேசன் சார், பேங்க்குக்கு லேட்டா வரதோட கூட சினிமா கதை சொல்லி மத்தவங்களையும் எதுக்கு எடுக்கிறீங்க?
சினிமா கதை இல்லம்மா, ரியல் ஸ்டோரி தான். திருவான்மியூர்ல இருந்து அடையாறு வரைக்கும் ஒரே டிராபிக் ஜாம்.
எதனால?
உங்க தங்கச்சி துர்கா இருக்காங்களே, அந்த மாதம் ஃபைட்டிங். ராஜதானி பில்டர்ஸ் ரவுடிங்களோட ஒரே பயங்கரமான சண்டை, செம அடி.
பாட்டிமா, பாட்டிமா.
என்னடி?
அவங்க துர்கா.
யாரு? அவ இன்னும் வரலையே.
உள்ள தூங்கிட்டு இருக்கா. நான் சொன்னேன்னு சொல்லாத, என்ன உதப்பா.
நீ சொன்னேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏ சிரிப்பெற வேண்டியிருக்கு, வெக்கம் இல்லாம. எங்க போனாவ?
நான் இங்கதான் இருக்கேன்.
உன்ன இரு வர.
ஐயோ ஐயோ,
ஏய் நில்லடி, கம்பிங்க நில்லடினா நிக்க போறியா இல்லையா?
மம்மி மம்மி, சித்தி அடிக்காத மம்மி.
ஒரு கிழக்கு தண்ணியில வர விஷயம் எல்லாம் இன்னைக்கு அவளுக்கு சோறு போடாத.
செத்தாலும் நான் போட மாட்டேன்.
உன்னை எவ நம்புவா?
பா, பசியா இருக்கு கிருஷ்ணா. துர்காக்காக நாம ஏன் பட்டினி கிடக்கணும்? சாப்பிடலாம் வா.
அவ சாப்பிடாம நான் எப்போ சாப்பிட்டிருக்கேனா?
அப்ப நான் சாப்பிடுறேன்.
அப்படின்னா அவளும் நானும் சாப்பிடாம நீங்க சாப்பிடுவீங்களா?
சரி, முதல்ல அவளுக்கு போடு, அப்புறம் நாம சாப்பிடலாம்.
சாதம் குறைஞ்சிருக்கு. ஆறு முட்டை வச்சிருந்த, மூணு முட்டை தான் இருக்கு. யார் சாப்பிட்டிருப்பா?
ம் ம்
என்னடி தின்னு, பசி பசின்னு துடிச்ச, இப்ப சோறு குடுக்கறப்ப ஊஹும் ஆஹாங்கிற. தின்னுமா தின்னுடி, என் ராசாத்தி இல்ல தின்னு. சின்ன பொண்ணு இல்ல, பசி தாங்காதுன்னு.
சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணுனா சின்ன பொண்ணாதான் இருக்கணும். நீ தகராறு பண்ணாத ராஜதானி பில்டர்ஸ் ஆளுங்க எவ்வளவு ஆபத்தானவங்க தெரியுமா?
நான் வீட்டுலதான் கிளாவ ரெண்டு, வெளியே இஸ்பெட்டாசு.
எல்லாரும் இல்லத்தரசியை விரும்புவாங்களே தவிர இஸ்பேட் ஆசை இல்ல. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் செத்துருவேண்டி, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு என் மேல ஆணையா சொல்லு.
பாட்டி மேலான செய்ய மாட்டேன்.
நான் போனா பரவாயில்ல.
ஒண்ணும் பரவாயில்ல, எண்பது வயசாச்சுல.
புக்காலா புக்காபுலா லைலா ஓ லைலா. டேய் அசோகா, என்ன இட்லி மாவு அரைக்க வச்சுட்டு நீ உள்ள என்னடா தனிமையில இனிம காட்டுற?
என் போட்டோ சுந்தரியோட பேசுறேன்டா.
ஓ லவ் அந்த டார்க் ரூம்ல கழுவாம அவகிட்ட டைரக்டா சொல்லி தொலைக்கலாம்ல.
டார்க் ரூம்ல அவ பிலிம் டெவலப் ஆகும்போது என் இதயத்துல லவ் டெவலப் ஆகுதுடா.
ஓ லவ் ஒன்வேடா நண்பா.
தற்சமயம் ரன்வேல இருக்கு.
எந்த ரன்வேயோ இப்ப அஞ்சு மாச வாடகை பாக்கிக்காக ஐம்பத்தி ஓராவது தடவையாக நம்ம ஹவுஸ் ஓனர் காக்காயா கத்திக்கிட்டு ஹைவேல வந்துகிட்டு இருப்பான்.
ஐயோ அம்மாடியோ, ஐயோ, என்ன இப்படி துரத்துதே?
அம்மணியோ, ஐயோ என்ன இது கடவுளே, சிங்கமே என்ன பார்த்து பயப்படும் போது இந்த நாய் என்ன இப்படி துரத்துது? ஐயோ, டேய் சந்திரா,
அம்மா வந்துட்டா கடைக்காரு.
டேய் சந்திரா, யாரு வீட்டுக்குள்ள?
யாரும் இல்லம்மா.
யாரும் இல்லையா? யாரும் இல்லாட்டி போனா என்ன செய்யறது? யாரும் இல்லையா? யாரும் இல்லாட்டி போனா உள்ள இருந்து எப்படி குரல் வரும்? டேய் சந்திரா, உன் விஷயம் எனக்கு தெரியும்டா.
அப்பா.
யாருப்பா நீ?
பக்கத்து வீட்டு வேலைக்கார பொண்ணு. யாரும் இல்லாத சமயத்துல மாவு அரைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு மாவு அரைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சைஸ்ல தொலை தொலையா வடை பண்ண போறேன். உனக்கு எத்தனை வேணும்?
நீ பக்கத்து வீட்டு வேலைக்காரியா?
ஆமா ஆமா.
மாவு அரைக்கிறதுக்காக வந்திருக்கியா? என்ன என்ன மாங்காய் மடையன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நாய் துரத்துதுன்றதுக்காக என்ன அவ்வளவு கேவலமா நினைக்கிற நீ?
Good morning sir. பெரிய ஆளு சார் நீங்க. கிச்சு கிச்சுக்கா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்களே. என்ன சார் நாக்கு எப்படி நீட்டுறீங்க? நாய் பிடிக்கிடுச்சா?
கொன்னுடுவேன் ராஸ்கல். புடவைய தூக்கி மண்டையில போட்டேன்னா சேர்த்துருவேன். என்னய்யா நீ அஞ்சு மாசமா வாடகை கொடுக்காம எட்டு நாளைக்கு முந்தைய கொடுக்கறேன்னு சொல்லி பத்து நாளா கொடுக்காம எக்ஸ்ட்ரா டூ டேஸ் ஆகி வந்திருக்கேன். இன்னும் கொடுக்காம இப்படியே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? உனக்கு பனியன் வேணும், பெல்ட் வேணும், ஜீன்ஸ் பேண்ட் வேணும், ஆனா வாடகை மட்டும் உன்னால கொடுக்க முடியாது. ஆ அம்மாடியோ, photo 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 வேற.
Sir sir போட்டோ பார்த்து ஞாபகம் வந்தது.
ஆ
வீட்ல உங்க முழு உருவ போட்டோ இருக்கா?
என்கிட்ட முழு உருவ போட்டோவும் இல்ல, முக்கா உருவ போட்டோவும் இல்ல.
இல்லையா? நான் எடுக்கிறேன் வாங்க.
ஆ தேவையில்லை.
ஃப்ரீயா எடுக்கிறேன் சார்.
ஃப்ரீயா? அப்ப எடு. ஆ
இப்படி அழகா இருக்கீங்க பாபுட்டி சார். போட்டோங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் சார். ஒருவேளை நாளைக்கோ மறுநாளோ ஆக்சிடென்ட்ல உங்க கையோ காலோ போயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்ப நீங்க போட்டோல உள்ள உங்க ஒரிஜினல் கை காலை பார்த்து ஆனந்தப்படலாம். ஒருவேளை ஆக்சிடென்ட்ல நீங்களே போயிட்டீங்கன்னா நல்ல வேளை நீங்க போய் தொலைஞ்சீங்களேன்னு உங்க போட்டோ பார்த்து நாங்க ஆனந்தப்படலாம். எப்படி?
எவ்வளவு நல்ல ஐடியா கொடுத்தடா.
Thank you.
கையேடு. நான் செத்து போனா என் பணத்தை ஏப்பம் உள்ளான்னு பாத்தீங்களா? அடே உங்களை வெட்டிடுவேன்டா, உங்களை கொன்னுடுவேன்டா. செத்து போனவங்களுக்கு மாலை போறதுக்காக போட்டோ எடுக்கிறது உங்களுக்கு நான் என்னடா கொடுமை செஞ்சேன்? அஞ்சு மாசமா அலையிறேனடா. என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு.
பாபுடி சார், பாபுடி சார், அவசரப்படாதீங்க சார், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. கேளடா பாரத நாட்டு வீரகுமாரன் கனகராஜன் கதையை,
கனகராஜன் கதையை,
பில்டிங் கான்ட்ராக்டரின் கதையை,
பில்டிங் கான்ட்ராக்டரின் கதையை,
நல்ல கான்ட்ராக்டரின் கதையை. ஆ ராஜதானி பில்டர்ஸ் எனும் பெயரில் அவர் பாலங்கள் கட்டுகிறார், பல பிளாட்டுகள் கட்டுகிறார், பல பில்டிங் கட்டுகிறார். அதை பின்னர் அவரே மக்கள் தலையில் கட்டி
விட்டாரே.
ம், அவன் எங்க பிரதரு?
ஐயா கூப்பிடுறாரு.
ம், வா பிரதரு, வா வா. ம் ம் ம்
இவனை போய் பிரதர்னு சொல்றீங்களே, ரவுடி வடுவா.
ம் All Indians are my brothers and sisters. ம், தின்னு தின்னு.
இது நாய் பிஸ்கட் சார்.
நாய் பிஸ்கட்னு தெரிஞ்சே தந்தம் பிரதரு. உனக்கு விசுவாசம் குறைஞ்சு போனதால மாதர் மன்ற சிஸ்டர்ஸ் கையால உத வாங்கி தப்பி ஓடி வந்திருக்கு. என்கிட்ட உனக்கு விசுவாசம் இருந்திருந்தா எனக்காக உயிருக்கு துணிஞ்சு போராடிட்டு வந்திருப்ப.
சார்,
நாயே. இந்த வளையல போட்டுக்க போலீஸ் பிரதரு.
சார்
போட்டுக்க. போட்டுக்கிறியா இல்லையா?
சாரி சார், அந்த சமயத்துல டிஜி அங்க வந்துட்டாரு. இல்லன்னா அவங்க எல்லாரையும் பிடிச்சு உள்ள போட்டிருப்பேன்.
இந்த வாட்டி விடுறேன், மறுபடியும் இந்த மாதிரி நடந்துச்சு.
அண்ணா, உனக்கு போன், பேங்க் மேனேஜர்.
இதுல ஒன்னரை கோடி இருக்கு சார். எந்த கணக்குல எழுத சொல்றீங்க?
இது சீக்ரெட் அக்கவுண்ட், நீங்க போங்க.
சரி.
கனகராஜ் சார், இருபத்தி ஓராம் தேதிக்குள்ள கண்டிப்பா தந்துடுவீங்களா?
என்னங்க இது, லாஸ்ட் டைம் பேங்க்ல இருந்து எடுத்த நாலு கோடி ரூபாய் நாலு நாள்ல திருப்பி தந்தார் இல்லைங்களா?
அஞ்சு மாசமா வாடகை தராம என் மேல நாய விடுறீங்களா?
ஐயோ ஐயோ சார், சார்,
போடு. அப்படி போடு.
பாபுட்டி சார், எங்களை இந்த மாதிரி காலி பண்ண வைக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார்.
ரெண்டு நாள் இல்லடா, ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது. உங்க போலி வேஷம்லாம் என்கிட்ட நடக்காது. என்ன யாருன்னு நினைச்ச? டேய், இத பாத்தியா? ஐயாயிரம் ரவுடிகளுக்கு கொடுத்து சக்கு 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 சக்குன்னு மிதிக்க வைப்பேன்.
பாபுட்டி சார்,
உன் வீட்டு ட்ரைனேஜ் அடப்பட்டு நாத்தம் எடுக்க என் காலை வாரிட்டியடா.
பாபுட்டி சார், எங்களை மன்னிச்சிருங்க சார்.
மன்னிக்கணும்னு இப்படியாடா கேக்குறது? யாராவது பார்த்தா மூஞ்சி மேல மூஞ்சி வச்சு கொஞ்சம் நினைப்பாங்கடா.
பாபுட்டி சார், நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும் சார்.
நீ முதல்ல என்னை எழுப்பி விடு, அப்புறம் வழி காட்டுறேன்.
வாங்க, எழுந்திருக்க. எழுந்திருச்சு இந்த தொப்பியை போட்டுங்க. எங்களுக்கு வழி காட்டுங்க சார், எங்களுக்கு வழி காட்டுங்க சார்.
உன் வழி அங்க இருக்கு, போங்கடா.
இறைவா, இது என்ன சோதனை?
போடா, இனி இங்க வந்தா கொன்னுடுவேன்.
மாமுண்டி, வேலை ஆயிடுச்சுல, பணத்தை எடு.
கொடுக்கறேன் தம்பி, அவசரப்படுறிய. ஆளு புதுசா? ஐயோ, பணத்தை காணுமே. நீ ஏத்தியா? நீ ஏத்தியா? நீ ஏத்தியா?
ஏய், என்னடா நமக்கிட்ட விளையாடுறியா?
விளையாடல தம்பி, பணத்தை காணையா.
ஏய், மரியாதையா பணத்தை குடுறா.